ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் நான் வந்து பருப்பு அடை தோசை தான் போட்டேன். அதுக்கு முதல் நாள் நைட்டே வந்து நான் எல்லா அரிசி பருப்பு எல்லாத்தையும் நனைய போட்டு வச்சுட்டேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அரிசி ஒரு கிளாஸு, துவரம்பருப்பு ஒரு கால் கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு இருந்தால் நல்லாயிருக்கும், பச்சைப்பயிறு இல்லை அப்படிங்கிறனால பாசிப்பருப்பு போட்டேன் லைட்டாக. அப்புறம் கடலைப்பருப்பு மட்டும் எல்லாமே ஒரு கால் கிளாஸு, கடலைப்பருப்பு மட்டும் முக்கால் கிளாஸ் எடுத்தேன். கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம், எல்லாத்தையும் முதல் நாள் நைட்டு நனைய வச்சுட்டேன். அப்புறம் காலையில் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 வத்தல், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டேன், 2 பல் பூண்டு, ஒரே ஒரு துண்டு லைட்டாக சின்ன ஒரு இஞ்சி துண்டு போட்டிருந்தேன். கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லிச்செடி எல்லாம் போட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். ஒவ்வொரு பேட்சாக போட்டு அரைச்சிக்கலாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி தோதோ அப்படி அரைச்சிக்கோங்க. சின்ன ஜாராக இருந்தால் கிரைண்டரில் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய ஜார் அப்படிங்கிறதுனால மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ அப்படி போட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உப்பு தண்ணி ஊற்றி நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு வெடிக்கவும் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம், பல்லாரி வெங்காயம், சின்ன பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம்.
தேங்காய் சில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு தெரியல, உங்களுக்கு நீங்கள் போடுவீங்களா அப்படிங்கிறது தெரியல. நாங்கள் தேங்காய் சில் போட்டு தான் பண்ணுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா பொன்னிறமாக வரும், நல்லா வதக்கி விட்ருங்க. அப்புறம் கரைச்சி வச்ச மாவில் நம்ம அதை தாளித்து கொட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தோசை ஊற்றலாம். தண்ணி வேணுன்னா வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். அப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். எங்களுக்கு நல்லா வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் இதுதான், அடை தோசை தான் போட்டிருக்கோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலை டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் காலையில் சாப்பிட்டாச்சு. தேங்காய் சட்னி தான் வச்சோம். எத்தனை சட்னி வகை இருந்திருந்தாலும் தேங்காய் சட்னி மாதிரி இருக்காது. எங்களுக்கு தேங்காய் சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்குவோம்.
வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய்.